வணக்கம் மகளே. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஒரு மேல்நிலைப் பள்ளியில் அந்த பகுதி வாலிபர்கள் சிலர் இரவு நேரங்களில் சுவரேறி குதித்து உள்ளே சென்று மது அருந்துவது, பெண்களை அழைத்துச் சென்று அங்கு உல்லாசத்தில் ஈடுபடுவது என தகாத செயல்களிலும் ஈடுபட்டு வந்தனர். இது குறித்து தெரிய வந்த பள்ளி நிர்வாகத்தினர் போலீஸ் நிலையத்திலும் புகார் அளித்திருந்த நிலையில் அத்துமீறி பள்ளி வளாகத்துக்குள் குதிக்கக்கூடிய நபர்கள் குறித்து போலீசார் ரகசியமாக விசாரித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு பள்ளிக்குள் ஒரு பெண்ணுடன் சுவரேறி குதித்து உள்ளே சென்ற வாலிபர் ஒருவர் தற்போது தேர்வு நடந்து வரும் பூட்டப்பட்டிருந்த 10ஆம் வகுப்பு அறைக்கதவை உடைத்து உள்ளே சென்றும் இருக்கிறார். அங்கு வகுப்பறையின் மின்விசிறி மற்றும் லைட்டுகளை எல்லாம் போதையில் உடைத்தும் இருக்கிறார். பின்னர் அந்த பெண்ணுடன் அவர் உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார். அதன் பிறகு அங்கேயே போதையில் அந்த பெண்ணுடனும் அவர் தங்கியும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று காலை பள்ளிக்கு சென்ற மாணவர்கள் வகுப்பறைக்குள் ஒரு ஜோடி படுத்து தூங்குவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அலறி அடித்தபடி சென்று பள்ளி ஆசிரியர்களிடம் அவர்கள் புகார் தெரிவித்தும் இருக்கிறார்கள். உடனே அங்கு வந்த பள்ளி ஆசிரியர்கள் இருவரையும் எழுப்பிவிட்டு அவருடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு மிகுந்த கஞ்சா மற்றும் மது போதையில் இருக்கும் அந்த வாலிபரோ அலட்சியமாக ஆசிரியர்களிடம் பேசும் வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வீடியோவில் ஆசிரியர்கள் அந்த வாலிபரை பார்த்து, நீங்கள் யார், எப்படி உள்ளே வந்தீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அப்போது அந்த வாலிபரோ மது போதையில் இருக்கிறார். அவர், நாங்கள் கணவன் மனைவிதான், உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை என தெனவாட்டாக கேட்கிறார். அதற்கு அந்த ஆசிரியர் குழுவினரோ, நீங்கள் இரவு வந்து தங்குவதற்கு இது என்ன பள்ளிக்கூடமா இல்லை லாஜா எனவும் கேட்கிறார்கள். மாணவர்கள் படிக்கும் ஒரு பள்ளியில் இப்படியா வந்து நடந்து கொள்வது என சரமாரியாக ஆசிரியர்கள் அந்த வாலிபரை பார்த்து கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு அந்த வாலிபரோ, தவறுதான், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், இனி நான் இதுபோல் செய்ய மாட்டேன், இனி நான் வரவே மாட்டேன் எனவும் கூறுகிறார். இது சம்பந்தமான வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலானதை அடுத்து சமூக ஆர்வலர் பலர் இதில் ஈடுபட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போலீசார்களுக்கு கோரிக்கை விடுத்தும் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளிக்குள் அத்துமீறி நுழைந்த வாலிபர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் பள்ளிக்குள் பெண்ணுடன் தங்கியிருந்த நபர் லால்குடி பகுதியை சேர்ந்த நவீன்குமார், வயது 27 என்பதும் தெரியவந்தது. அவரை லால்குடி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணையும் நடத்தப்பட்டது. அப்போது அவர் தான் மது போதையில் இருந்ததால் பள்ளி என்று தெரியாமல் தனது மனைவியை அழைத்து வந்து விட்டதாகவும், இனி வரும் காலங்களில் இதுபோன்ற தவறுகளை நான் செய்ய மாட்டேன் எனவும் வருத்தம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பள்ளி நிர்வாகம் அளித்த புகாரின் அடிப்படையில் லால்குடி போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து பெண்ணுடன் அங்கு தங்கியிருந்த அவருடைய கணவன் என்று சொல்லக்கூடிய நவீன்குமாரை கைதும் செய்திருக்கிறார்கள். அவருடன் தங்கியிருந்த அந்த பெண்ணை போலீசார் எச்சரித்து அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.